அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஒரு உயிரை நம்ம உடம்புல வந்து ஒரு தீப்பொறி பட்டா கூட எவ்வளவு நம்மளால சூடு தாங்க முடியல, எப்படி துடிக்கிறோம், அந்த புண்ணு ஆறலினா மருத்துவர் அணுகுறோம். ஆனா பாவம் சில உயிர்கள், ஆடு மாடு கோழி பன்றி, இன்னும் சில உயிரினங்கள் வந்து இந்த உலகத்துல இன்னும் சொல்ல மறந்துட்டேன், சில ஜென்மாக்கள் அனைத்து மாமிசத்தையும் சாப்பிடுவாங்க. எல்லா உயிரினத்துடைய மாமிசத்தையும் சாப்பிடக்கூடிய ஜென்மாக்களும் உண்டு இந்த கலியுகத்துல. அப்படி பிற உயிரை வந்து நம்ம வந்து அறுக்கும் போது அவங்களுக்கு உண்டாகக்கூடிய அந்த வேதனை, அந்த துன்பம், அதுல இருந்து பீச்சு அடிக்கக்கூடிய ரத்தம், அதெல்லாம் நம்ம எடுத்து சமைச்சு சாப்பிடுறோம். அப்படிங்கும் போது அதை நம்ம உட்கொள்ளும் போது அது துடிக்குது பாத்தீங்களா, அந்த துடிப்போட அந்த மாமிசம் நம்ம உட்கொள்ளும் போது நாமளும் என்றாவது ஒரு நாள் துடிப்போம். நம்மளுடைய உடலையும் வந்து அறுக்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்ப நிறைய மருத்துவத்துறையில பாத்தீங்க அப்படின்னா இறந்த பிணங்களை வந்து அறுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. நிறைய உயிர்களுக்கு கால் கையெல்லாம் போகும், இருதய ஆப்ரேஷன் செய்வாங்க, கல்லீரல் ஏதோ ஒரு விஷயம் உறுப்புகளை அறுத்து அதை வந்து என்ன செய்வாங்க, அந்த உடல் உறுப்புகளை வந்து சரி செய்வாங்க. இந்த நிலை எதுக்கு வருது அப்படின்னா, பிற உயிர் துன்பப்படக்கூடிய உயிர்களை நீங்க வந்து ஆஹ் அறுத்து உட்கொள்றதுனால. சிவ சிவ. அதனால மாமிசம் எடுக்காதீங்க. இரண்டாவது, எதை சாப்பிடுகின்றாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். அப்போ ஒரு உயிரை நீ கொன்னு சாப்பிடும் போது அந்த உயிருக்கு என்ன அறிவு இருக்கோ அதுதான் அந்த இயக்கம் தான் உனக்குள்ள வரும். ஆக இயற்கை உனக்கு நிறைய கனிவான உணவுகள், அதாவது உணவு முறைகள் ஆஹ் கொடுத்திருக்கு, நீ அந்த பிராணசக்தியோட இரு அப்படின்னு vallalar பெருமான் வந்து போதிக்கிறாரு. சிவ சிவ. இதையும் நம்ம வந்து அஹ் கருத்துல நம்ம வந்து எடுத்துக்கணும் சுவாமி. சரி, ஆஹ் இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.